அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய வாழ்க்கையில சிலருடைய மரணங்களை நம்மளால தாங்கிக் கொள்ளவே முடியாம இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னா, நாம சிலருடைய மரணங்களை நினைத்தும் பார்த்திருக்க மாட்டோம், எதிர்பார்த்திருக்க மாட்டோம். திடீர் மரணங்களாக இருக்கும். அது நம்மளுடைய கூட பழகிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மளோடு சுற்றி உறவாடக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய நெருங்கிய உறவுகள், நம்முடைய கணவன், நம்முடைய பிள்ளைகள், இப்படி எங்களை சுத்தி இருக்கக்கூடியவர்களுடைய மரண செய்தியை நம்மளால தாங்கிக் கொள்ளவே முடியாது. அதே நேரம் நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். நம்ம நேற்று தானே பேசினாரு, நேற்று தானே வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க, நேற்று தானே கோல்ல பேசிட்டு இருந்தோம், நேற்று தானே நம்ம சந்திச்சோம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை பத்தி சிந்திச்சுட்டே இருப்போம். அதுல இருந்து மீண்டு வர்றதுக்குன்றது சுலபமான ஒரு காரியம் இல்லை. ஆனா அதே நேரம் ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வயோதிபரை நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அவங்க ஏதோ ஒரு நோயால தொடர்ச்சியா அவர் அந்த ஒரு நோயால இருக்கக்கூடிய நேரம்ல நம்ம என்ன நினைப்போம்னு சொன்னா, வயசு போயிருச்சு, அதனால தான் இவருக்கு இந்த நோய் போல, ஒரு மௌத்துக்குரிய ஒரு அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை உடனடியாக நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரியான மரணங்கள் வரும்போது அந்த உள்ளம் அந்த டைம்ல இவர் ஒரு சுகம் இல்லாதால தான் மரணிச்சிட்டாரு, இவர் கொஞ்ச நாள் சுகம் இல்லாமலே தான் இருந்தாரு அப்படின்ற ஒரு டைம்ல எப்படியோ உள்ளங்கள் பக்குவம் அடைந்தாலும் அந்த நேரத்துல கூட நம்மளால அந்த இழப்புகளை தாங்கிக் கொள்ள முடியாது. அதிலும் குறிப்பா திடீர் மரணங்கள், ஒரு 5 வயசு புள்ள மௌத்தா போயிருச்சு, நம்மளால தாங்கிக் கொள்ள முடியாம இருக்கும். அதே மாதிரி நம்மளோட கூட பழகின உறவுகளுடைய மரணம், அல்லது நம்மளோட பேசிவிட்டு சென்ற மனிதர்களுடைய மரணம், இப்படி சில உறவுகளுடைய மரணத்தை நினைச்சும் பார்க்க முடியாத அளவுக்கு வேதனைகள் சூழ்ந்ததாக இருக்கக்கூடியதா இருக்கும். ஒமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்லின் தமூத். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் எப்படின்னு சொன்னா, எந்த ஒரு உயிரினமும் தான் எந்த பூமியில மரணிக்க போகிறது என்பது அறியாது. அது போல உலகத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நாம எப்ப மரணிக்கிறோம் என்ற அந்த நேரத்தை பத்தி நமக்கு தெரியாததாகத்தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆனாலும் நம்ம அத்தனை பேரும் ஒரு நாள் மரணிக்க போகிறோம் என்ற அந்த வார்த்தை ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். பாருங்க, ஒரு சின்ன வயசு, ஒரு 5 வயசு குழந்தைகிட்ட நம்ம கேட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மௌத்தண்டு இருக்குதே அப்படின்றத அந்த குழந்தை ஏற்றுக்கொள்ளும். அதே மாதிரி உலகத்தை யார் ஆட்சி செய்தவர்களா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வில்லாதி வில்லன்களாகவோ அல்லது மன்னாதி மன்னன்களாகவோ இருந்தாலும், அவங்க எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரிகளாக இருந்தாலும் இன்று மண்ணறையில் தான் இருக்கிறார்கள். இன்று ஆளப் போகக்கூடியவர்களும் ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் மண்ணறையில் போகத்தான் வேண்டும், போகக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே மரணத்தை எதிர்த்து நிற்க முடியாத ஒரு நிலைமைதான் இருக்கிறது. அல்லாஹ் தாலா அப்படிதான் வைத்திருக்கிறான். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும்.
எனவே இந்த விஷயத்துல நீங்களோ நானோ விதிவிலக்கில்லை. இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம இன்னொரு 100 வருஷத்துக்கு பின்னாடி நம்ம உயிரோடு இருப்போமா? அல்லது 150 வருஷத்துக்கு பின்னாடி நம்ம உயிரோடு இருப்போமா? கிடையாது. எனவே ஒரு அற்பமான ஒரு பூமியில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம அதை நம்ம புரிஞ்சோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில தொழுகை, இபாதத்துகள், அது மாதிரி மனிதனோடு எப்படி பழகுறது, என்ன மாதிரியான அமல்களை நம்ம செய்யணும், இறைவனுக்கு பொருத்தமான அமல்களை நம்ம செய்யறது எப்படி, தந்திருக்கக்கூடிய காலம் கொஞ்சம், அந்த கொஞ்ச காலத்துல நம்ம எப்படிப்பட்ட அமல்களை செய்து அல்லாஹ்வை நம்ம சந்திக்க இருக்கிறோம், அந்த மாதிரியான சில திட்டங்களோடு நம்ம ஒரு நாளை மரணிக்க போகிறோம் என்பது எங்களுக்கு அடிக்கடி நம் ஞாபகத்தில் இருந்துச்சுன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை ஓரளவுக்கு சீராக இருக்கும். ஏன்னு சொன்னா பாருங்க, இன்னைக்கு திடீரென்று நம்ம மூத்தா போயிடுவோம். நம்மளால நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவங்க அதை தாங்க முடியாம இருப்பாங்க. அது மாத்திரமில்ல, ஒரு கணவர் மூத்தா போயிட்டாங்கன்ற மனைவிக்கு தாங்க முடியாமல் இருக்கக்கூடியவளா இருப்பாங்க. வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி ஒரு பெற்றோர் மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா அந்த இழப்பு தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன், என்ன காரணம் என்று சொன்னா அந்த மரணத்தை நம்ம எதிர்பார்க்க இல்லை. அம்மா என்னோட தான் இருப்பாங்க, வாப்பா என்னோட தான் இருப்பாங்க, அது மாதிரி ஹஸ்பண்ட் என்னோட தான் இருப்பாரு, என் புள்ள என்னோட தான் இருப்பாங்க, நான் மரணிச்சதுக்கு பின்னாடி தான் என் புள்ள மூத்தா போகும் அப்படி என்ற ஒரு சிந்தனையில தான் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா நம்ம வந்து அந்த மரணத்தை எதிர்பார்க்கல. அதனாலதான் திடீர் மரணங்களை நம்மளால சகித்து கொள்ள முடியாம இருக்கும். அப்படியான நேரங்கள்ல பாருங்க, ISLAM எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, மரணத்தை பத்தி அடிக்கடி பேசணும். என் பிள்ளைக்கு நம்ம பல அறிவுரைகளை சொல்லி வளர்க்கிறோம். நம்ம பிள்ளைக்கு பல அட்வைஸ் பண்றோம். இப்படி விடுமா, இப்படி சாப்பிடுமா, இப்படி வெளியில போமா அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கிறோம். ஆனால் வந்து நான் மௌத்தா போயிட்டேன்னா நீ உன் தங்கச்சியை பார்த்துக்கோ சொல்லி கொடுக்குறோமா? நான் மௌத்தா போயிட்டேன்னு சொன்னா நீ அப்பா பார்த்துக்கொள்ளணும், நான் மௌத்தா போயிட்டேன்னு சொன்னா நீ ஒழுக்கமா வாழணும், நான் இல்லைன்றதோட நீ வந்து இப்படி இருக்கக்கூடாது, இஸ்லாமிய சட்டத்திட்டத்தோட வாழணும் அப்படி நம்ம சொல்லி கொடுக்குறோமா? அப்படி சொல்லி கொடுக்கறது வாயை நம்ம தூக்கிட்டோம் என்று சொன்னாலே வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படிலாம் பேசிடாதம்மா, என்னம்மா நீ உன் வாயால் அபசகுனமா பேசுற அப்படின்னு கூட சொல்லக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம பாக்குறோம். ஆனா நம்ம வந்து அப்படிதான் பேசணும். மரணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சதோட நம்ம பேச வேணாம்னு சொல்றாங்கன்னு சொன்னா, நம்ம பேசினாலும் சரி பேசாவிட்டாலும் சரி என்ன செய்யப்படுது, நான் ஒரு நாள் என்னுடைய மரணம் நிச்சயிக்கப்பட்டது, அந்த நிச்சயிக்கப்பட்ட மரணத்தை நோக்கி நான் போய்கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் போய்கொண்டே இருக்கிறது. இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு செகண்ட் போய்கொண்டே இருக்குதா இல்லையா? நான் கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு செகண்டும் என்னுடைய மரணத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறது என்னுடைய வாழ்வு. அப்ப இப்படியான நேரங்கள்ல நான் என்ன செய்து வைத்திருக்கிறேன்? கொஞ்சம் ரிட்டர்ன் போய் திரும்பி பார்த்தா, நான் என் லைஃப்க்கு, என்னுடைய கபருக்கு, என்னுடைய மறுமை வெற்றிக்கு என்ன செய்து வைத்திருக்கிறேன்? அதான் அல்லாஹ் QURAN ல கேட்கிறான், நீங்கள் ஒவ்வொருவரும் மறுமைக்குரிய நாளுக்கு நீங்கள் என்ன சம்பாதித்து வச்சிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா QURAN ல சொல்றான்.
எனவே நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, மௌத்துடைய வாழ்வு, இந்த மரணம் என்றதை வந்து அடிக்கடி நம்ம வந்து பேசணும். அப்படி பேசும்போது அவனுடைய மைண்ட் செட், இப்ப சாதாரணமா நான் என்னுடைய வீட்டுல மரணத்தை பத்தி பேசும்போதோ அல்லது நான் அடிக்கடி மரணத்தை பத்தி நினைக்கும் போதோ என்னுடைய மைண்ட் செட்ல வந்து என்னைக்காச்சும் நான் மரணிக்கத்தான் போறேன், என்னுடைய உம்மா மூத்தா போகத்தான் போறாங்க, என்னுடைய வாப்பா மூத்தா போறதான் போறாங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் மூத்தா போக போறாங்க, என்னுடைய பிள்ளை ஒரு நாளை மூத்தா போக போகுது, இப்படி என்னது என்னுடைய உள்ளம் வந்து உள்வாங்கிருச்சுன்னு சொன்னா ஒரு மரண செய்தியை கேட்டதோடு என்னுடைய உள்ளம் மன அழுத்தத்துக்கு உள்ளாகாது, என்னுடைய ஈமானை அந்த கவலை பாதிக்காது. ISLAM தந்திருக்கக்கூடிய வழிகாட்டுதலை பாருங்க. ISLAM என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் நைட்ல நம்ம தூங்கும் போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா என்ன நம்ம சொல்றோம், யா அல்லாஹ் நான் வந்து உன் பெயரை கொண்டே மரணிக்கிறேன். அந்த வார்த்தை நம்ம யோசிச்சு பாருங்க. விட்டிஞ்சு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எவ்வளவு வேலைகள், பில்லோல நம்ம தலையை வைக்கும் போதுதான் அப்பாடா நம்ம வேலை இன்னைக்கு முடிஞ்சிருச்சு, எவ்வளோ ரிலாக்ஸ் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அந்த நிமிஷத்துல அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னு சொன்னா, உன்னுடைய மரணத்தை சிந்தித்துப்பார். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து அஹ்யா, உன் பெயரை கொண்டே மரணிக்கிறேன் யா அல்லாஹ். அந்த மரணத்தை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு பார்க்கிறோம், ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லுறோம், ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். டெய்லி நம்ம வந்து மரணத்தை சிந்தித்து பார்க்கும் போது நம்ம பாவங்கள் தவிர்த்து வாழ்கிறோம். அது மாத்திரம் இல்ல, எங்களுக்கு பெரிய ஒரு இழப்பு, பெரிய ஒரு கஷ்டம், பெரிய ஒரு கவலை வரும்போது அந்த மரணத்தை நோக்கி நான் போகிறேன் என்ற அந்த ஒரு உணர்வு வந்து அந்த கவலைகள் எல்லாமே குறைத்து காட்டக்கூடியதாக, ஸ்ட்ரெஸ் எல்லாமே போகக்கூடியதாகத்தான் இருக்கிறது. எனவே மன அழுத்தத்துக்கு மிகப்பெரிய ஒரு மருந்து மரணத்தை நாம நினைக்கிறது. சில பேர் எப்படின்னு சொன்னா வந்து எப்பயுமே வாழ்க்கை வெறுத்து எதுக்கு எடுத்தாலும் நான் மூத்தா போயிருக்க கூடாதா, நான் வந்து என்ன தாங்க முடியலையே, கஷ்டம் வந்து என்னால சகிக்க முடியலையே, எதுக்கு நான் உயிர் வாழ்றேன் அப்படின்னு நினைக்கிறதுக்கு மூத்த நினைப்பாங்க. உண்மையிலேயே நம்ம என்ன நினைக்கணும்னு சொன்னா, அல்லாஹ் தாலா எனக்கு இன்றைய தினம் உயிர் வாழ்றதுக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ் எனக்கு செய்த மாபெரும் அருள். என்னோடு கூட பழகினவங்க மூத்தா போயிருப்பாங்க, என்னுடைய அப்பா என்னுடைய உம்மும்மா மூத்தா போயிருப்பாங்க, அது மாதிரி என்னோட பழகின சில ஃப்ரெண்ட்ஸ் மூத்தா போயிருப்பாங்க. ஆனால் நான் இன்னைக்கு எனக்கு அல்லாஹ் தாலா அல்லாஹ்வை புகழ்வதற்கு தந்திருக்கக்கூடிய இந்த நேரம் அவர்களுக்கு இல்லை, அவர்கள் முந்தி விட்டார்கள். நான் சொல்லக்கூடிய சுபஹானல்லாஹ், நான் சொல்லக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ், சொர்க்கத்தில் மீசான் தராசு நிரப்பக்கூடிய இந்த வார்த்தைகள் இப்போது கூட என்னுடைய மீசான் தராசுல நிரப்பக்கூடிய வார்த்தைகளை சொல்வதற்கு கூட எனக்கு அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய அருளால் இன்றைய இந்த நிமிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா எனக்கு செய்திருக்கக்கூடிய மாபெரும் அருளாகத்தான் இருக்கிறது. எனவே கழிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ் எனக்கு செய்திருக்கக்கூடிய அருள், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்பதை கொண்டும் நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனை என்ன கஷ்டம் வந்தாலும் அதற்கு மரணம் ஒரு சிறந்த தீர்வல்ல. நம்ம வாழ்க்கையில எந்த கஷ்டங்கள் வந்தாலும் போராடி கொண்டே போகணும். அல்லாஹ் தாலா எங்களோடு இருக்கிறான். அல்லாஹ் தாலா கூறுகிறான், யார் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கட்டாயம் நிச்சயம் நான் ஒரு வழியை காட்டுவேன். அதனால தான் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, QURAN ல அழகான வசனங்கள் நீங்க எடுத்து பாருங்க. ஒரு கஷ்டத்துக்கு போறோம், நீங்க படக்கூடிய துன்பங்களுக்கு பின்னாடி ஒரு அழகான ஒரு இன்பம் இருக்கிறது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா.
ஒரு கஷ்டத்துக்கு பிறகு ஒரு இலகு இருக்கு. அதாவது இதை நீங்க உணரும் போது பெரிய ஒரு சுமை இருக்கும். அந்த சுமையை நீங்க கடக்கும் போது ஒரு கஷ்டமாக இருந்தாலும் முடிவில் அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய ஒரு இன்பத்தை, மிகப்பெரிய ஒரு அருளை உங்களுடைய வாழ்க்கையில் வைத்திருப்பான். அதை நீங்கள் உணர்வீர்கள். அப்படியான தங்கள்ல எங்களுடைய ஈமான் உயர்த்தப்படக்கூடியதா இருக்குது. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில பல சோதனைகள் வரும், பல கஷ்டங்கள் வரும். ஒவ்வொரு அடியும் கூடிய விமர்சனங்கள், விழக்கூடிய அவமானங்கள் அத்தனையும் தான் ஒரு மனிதனை செதுக்கக்கூடியதாக, சமூகத்தில் அவன் வந்து பல அனுபவங்களோடு தலை நிமிர்ந்து வாழ வைக்கக்கூடியதாக. அது மாத்திரம் இல்ல, மறுமைக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாழ்க்கைக்கு அதன் மூலம் கொண்ட பொறுமையால் நீங்கள் சொர்க்கத்துக்குரிய பாதை இலகுவாக்கக்கூடியதாக இருக்கும். எனவே எந்த பிரச்சனை வந்தாலும் மனம் தளரக்கூடாது, அதற்காக மரணத்தை நம்ம வேண்டுவதும் கூடாது. அதே நேரம் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, தினமும் நம்ம வந்து மரணத்தை நினைத்து பார்க்கும்போது என்னுடைய உள்ளம் பக்குவப்படுவதோடு என்னுடைய சுற்றியுள்ளவர்களுடைய உள்ளங்களும் பக்குவப்படக்கூடியதாக இருக்கும்.